தலைவர் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கூட சட்டமன்றத்திலே பொதுச்செயலாளரை பார்த்து கேள்வி கேட்டார். நீங்க தான் பிஜேபியோடு சேர்வதில்லை சேர்வதில்லை என்று சொன்னீர்களே, நீங்கள் ஏன் சேர்ந்திருக்கிறீர்கள் என்று ஆதங்கத்தோடு சொன்னார். அப்படி கேட்ட பொழுது பொதுச்செயலாளர் என்ன சொன்னார், நாங்கள் எங்கள் கட்சியில் யாரோடு கூட்டு சேர்ந்தால் உனக்கு என்ன, நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள், நீங்கள் ஏன் பொறாமைப்படுகிறீர்கள், நீங்கள் ஏன் வைத்தறிச்சப்படுகிறீர்கள் என்றெல்லாம் கேள்வி கேட்டார். உண்மையிலேயே அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இன்று இருபத்தி ஆறு தேர்தல் வருகின்ற இந்த தேர்தலில் இருமுனை போட்டிதான். அது போன்ற ஒரு சூழ்நிலையை எடப்பாடி அவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேசிய கட்சி, ஒரு வலுவான கட்சி. அது வெளியேறுகின்ற பொழுது அது மூன்றாவது எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் வைத்தார்களோ அதே போல் வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை ராஜதந்திரத்தோடு முறியடித்து இன்று அதிமுக திமுக, அதுவும் பாரதிய ஜனதா கட்சியுடைய போன்றதற்குரிய உள்துறை அமைச்சர் அவர்கள் பத்திரிகையாளர்கள் பேசுகின்ற போது தமிழகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் edappadipalanisamy தலைமையில் தான் கூட்டணி அமையும் என்று உறுதியாக அவர் சொல்லியிருப்பார். அடுத்து இன்னொரு கேள்வி கேட்கும் போது எடப்பாடியார் சொல்லிட்டார், கூட்டணி கட்சிக்கு தலைமையேற்பது அதிமுக, முதலமைச்சர் பொறுப்பை ஏற்பதும் அதிமுக என்பதை உறுதிபட சொல்லியிருக்கிறார். அது அது போன்ற நிலையில் நாம் இந்த தேர்தலை சந்தித்திருக்கிறோம். கிருஷ்ணகிரி நகரத்தை பொறுத்தவரை நீண்ட காலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூடுதலான வாக்குகள் பெறவில்லை. அநேகமாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் லீடிங் வாங்கணும். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு எம்பி எலெக்ஷன் எம்பி எலெக்ஷன் அது பின்னாடி வந்து எந்த தேர்தலுமே நான் பின்தங்கியே இருக்கேன். இந்த தேர்தலில் கிருஷ்ணகிரி நகரத்தில் அதிமுகவுடைய கூட்டணி கட்சி கூடுதல் வாக்குகள் பெற்றது என்று வர வேண்டும் என்று சொன்னால் அது உங்கள் கையில் இருக்கு. ஏன் என்று சொன்னால் இப்பொழுது அன்பு சகோதரிகள் இருக்கிறீர்கள், அரசியலில் ஏதோ நீங்க போய் ஓட்டு போட்டுருக்கீங்க, இல்ல ஒரு ஆர்வத்துல உங்க பக்கத்து வீட்டுக்காரர்கள் எலெக்ஷன் வரும்போது என்ன ஓட்டு போடலாம் போலாமா, ரெட்டலை தானே போடலாம் அப்படின்னு போட்டிருக்கீங்க. இந்த தேர்தலில் அது ஒரு படி தாண்டி நாங்க என்ன வேலை செஞ்சோமோ அந்த வேலையை நீங்க செய்யணும். அதுக்காக தான் ஓட்டு. நாங்க எப்படி போய் ஓட்டு கேட்டோம்? வீடு வீடா வீடு வீடா ஓட்டு கேட்டோம்.
அதே மகளிர் அணி ஓட்டு கேட்டாங்க. ஆனா பொதுவா மகளிர் அணினா எப்ப கொடுப்போம்? ஒரு முப்பது சகோதரர்கள் இருப்பாங்க, நோட்டீஸ் கொடுப்போம், ரெட்டலை கொடுங்க, ரெட்டலை கொடுங்க, ரெட்டலை கொடுங்க, ரெட்டலை கொடுங்க, கொடுத்து போயிட்டே இருப்போம். ஏமா இந்த தெருவாச்சா? அண்ணா இந்த தெரு முடிஞ்சிருச்சு, நாளைக்கு அந்த தெருக்கு போவோம். ஆக வாக்குகளை கேட்கிறவர்கள். ஆனா உங்களை பொறுத்தவரை என்னன்னா, அந்த வாக்குகளுக்கு உத்தரவாதம் கொடுக்கிற இடத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள். ஆயிரம் ஓட்டு இருக்கு, ஆயிரம் ஓட்டுல ஒரு கிளையை போ திறந்துட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.